பகையை மறந்து கோமதியோட அண்ணனுங்க குடும்பமும் பாண்டியன் குடும்பமும் ஒன்று சேர்ந்து ஒத்துமையாக இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துருவீங்க அன்பு உறவுகளே. இனி வரப்போகிற எபிசோடுக்கான ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம் வாங்க. இங்கே சக்திவேல் முத்துவேல் செஞ்ச உதவியால் பாண்டியன் குடும்பம் வந்து வெளியே வந்துடுறாங்க. இங்கே மயிலோட குடும்பத்தையும் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து வான் பண்ணி தான் அனுப்பிச்சி விட்றாங்க. இந்த மாதிரி பொய் புகார் வந்து கொடுத்தீங்கன்னா அடுத்த டைம் வந்து நீங்கள் தான் ஜெயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மயில் வந்து ரொம்பவே அழுதுட்டுருக்குறாங்க. இங்கே மயிலோட அம்மா இருந்துக்கிட்டு மயிலை சமாதானப்படுத்துகிறாங்க. மயில் நீ ஒன்றும் கவலைப்படாதடே மயில், இந்த விஷயத்தில் நம்ம வந்து தோற்று போயிட்டோம், அதுக்காக நான் அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன், உன்னை எதுனாலும் செஞ்சாச்சு அந்த வீட்டில் மறுபடியுமே வந்து வாழ வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. மயில் அவங்க அம்மாவை பிடிச்சி செம்மையாக திட்டி விட்டுறாங்க. ஆனால் நீ பண்ணது ரொம்பவே மிகப்பெரிய தப்புமா, எந்த தப்புமே செய்யாத அவங்கள நீ ரொம்பவே கஷ்டப்படுத்திட்ட, உன் பேச்சை கேட்டு நானுமே வந்து தப்பு பண்ணிட்டேன், எனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, இனி வந்து நீ எதுவுமே பண்ண வேணாம், எனக்காக நடக்கிறது நடக்கட்டும், இனி அவங்க வந்து எதுக்காகவும் கஷ்டமே படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மயில் வேகமாக அவங்கக்கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. அந்த டைமில் நம்ம சரவணன் பார்த்தீங்கன்னா மயிலை வந்து வெளுத்து வாங்குறாங்க. இப்போ எதுக்காக எங்ககிட்ட பேசுறதுக்கு வர, நீ யார் ஃபஸ்ட்டு, சீ நீ ரொம்பவே மோசமான பொண்ணு, இந்த உலகத்தில் உன்ன மாதிரி ஒருத்தியை நான் பார்த்ததே கிடையாது, எப்படிடி இவ்வளோ சுயநலமாக இருக்கிற, உன் வாழ்க்கையை காப்பாற்ற என்னன்னாலும் பண்ணுவேல, பாவம் என் அம்மாலாம் என்ன பண்ணாங்க, என் வீட்டில் மற்ற எல்லாருமே உன்னை நல்லபடியாக தானே பார்த்துக்கிட்டாங்க, எனக்கு தான் உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் உன்கிட்ட வந்து முகம் கொடுத்து கூட பேசுறதுக்கு விருப்பம் இல்லாதனால தான் உன் மேலே வந்து நான் அதிக கோபத்தை கொட்டினேன், ஆனால் மற்ற எல்லாருமே வந்து உன்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. மயிலை அப்படியே காலில் விழுந்து கதறாங்க. மாமா உங்க கூட மறுபடியும் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என் அம்மா பேச்சை கேட்டு நான் இப்படி பண்ணிட்டேன், மற்றபடி உங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு துளி அளவு கூட எண்ணமே இல்லை, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க மாமா, நீங்கள் இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, என்னை ஏற்றுக்கோங்க, இனி வந்து நான் எதுக்காகவும் பொய் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு உண்மையாக இருப்பேன் 100% அப்படின்னு சொல்லிட்டு மயில் பயங்கரமாக கெஞ்சுறாங்க. இங்கே பாண்டியன் கோமதியுமே பார்த்தீங்கன்னா மயிலை வந்து செம்மையாக வந்து வெளுத்து வாங்குறாங்க. இங்கே மயில் இருந்துக்கிட்டு மீனா, ராஜி நீங்களாச்சும் சொல்லுங்களேன், கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம மீனாவுமே பார்த்தீங்கன்னா கொந்தளிக்க ஆரம்பிச்சுறாங்க. என்னத்தை எடுத்து சொல்ல சொல்கிறீங்க, உங்கள் மேலே அக்கறை இருக்கனால தானே உங்கள் வீட்டுக்கே வந்து உங்ககிட்ட வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தானே வந்தேன், ஆனால் எப்படி உங்களுக்கு இப்படிலாம் செய்ய மனசு வருது, அத்தையை பாருங்கள் என்ன நிலமையில இருக்கிறாங்க, நீங்களாம் சை உங்ககிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு துளியளவு கூட விருப்பம் இல்லை, யாரை பற்றியும் உங்களுக்கு கவலையே கிடையாது, உங்களை பற்றி எதுக்காக வந்து நான் கவலைப்படணும், இங்கே பாருங்கள் இனி வந்து எங்கள் கூட எக்காரணம் கொண்டு பேசாதீங்க, உங்ககிட்ட வந்து பேசுனதே தப்புன்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவுமே பார்த்தீங்கன்னா மயில் முகத்தில் அடித்த மாதிரி பேசிடுறாங்க. என்ன மீனா இப்படிலாம் பேசுகிற, அப்புறம் உங்ககிட்ட வந்து நீங்கள் பண்ண வேலைக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொலாவ சொல்கிறீங்களா, தயவு செஞ்சு போங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியம் இருந்துக்கிட்டு என்ன ஆளாளுக்கு என் பொண்ணை இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, அப்படிலாம் வந்து நான் விட்டுற மாட்டேன், உங்ககிட்ட சவால் விட்டேல மறந்துட்டீங்களா, இப்போ வந்து நீங்கள் பாதி கஷ்டம்தான் பட்டிருக்கிறீங்க, என் பொண்ணை மட்டும் நீங்கள் வந்து மறுபடியும் ஏற்றுக்கலைன்னா உங்கள் குடும்பத்தை வந்து நான் வந்து கண்டிப்பாக நிம்மதியாக வாழவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாண்டியன் மற்ற எல்லாருமே கொந்தளிக்க ஆரம்பிச்சுறாங்க. இப்போ வரைக்குமே வந்து நீங்கள் திருந்தவே இல்லைல, நீங்கள் பண்ணுங்க, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, ஏன்னா எங்கள் மேலே தப்பு இல்லை, நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த தடவை நீங்கள் பண்ண தப்புக்கு வான் பண்ணி தான் அனுப்பிச்சி விட்ருக்குறாங்க, நெக்ஸ்ட்டு டைம் நீங்கள் கடைசி முடிய ஜெயிலில் களி தின்ற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கதிர் நம்ம செந்தில் கூட வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம மயில் இருந்துக்கிட்டு அம்மா நீ பேசுகிறது கொஞ்சம் கூட சரியே இல்லை, நம்ம பண்ண தப்புக்கு நம்ம தான் தண்டனையை அனுபவிக்கணும், நீ என் வாழ்க்கையை சரி பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்டேன், ஆனால் மறுபடியும் மறுபடியும் என் வாழ்க்கையை நாசம் பண்ணுறதுக்கு தான் நீ எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்கிற, வாமா தயவு செஞ்சு இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கள் மயில் ரோடு நெடுக அப்படியே அழுதுகிட்டே தான் போகிறாங்க. நம்ம மாணிக்கம் இருந்துக்கிட்டு இதுக்காக தான் மயில் நான் சொன்னேன், உன் அம்மா கிட்டே எவ்வளவோ எடுத்து சொன்னேன், இதெல்லாம் வேணாம் தேவையில்லாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாளா, இப்போ பாரு மொத்த குடும்பத்துக்கும் உன் மேலே இன்னமும் அதிகமாக தான் கோவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் மயில் பார்த்தீங்கன்னா இனி நான் எதுக்காக வாழ, அவ்வளோதான் எனக்கு இனி வாழ்க்கையே இல்லை, அதான் சொல்லிட்டாரே மாமா, இனி எக்காரணம் கொண்டு என்னை வந்து ஏற்றுக்கவே மாட்டேன், விவாகரத்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டார்ல, இனி நான் வாழ்ந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் பார்த்தீங்கன்னா இங்கே லாரி வரும்போது ரோட்டில் போயிட்டு லாரி நடுவால் விழுக போகிறாங்க. எப்படியோ பார்த்தீங்கன்னா பாக்கியம் வந்து நம்ம மயிலை வந்து காப்பாற்றிறாங்க. அடியே மயில் என்னடி பண்ணுற, ஏன்டி இப்படி தவறான முடிவெல்லாம் எடுக்கிற, ஆமாம் உங்ககிட்ட வந்து என்னால் நிம்மதியாகவும் இருக்க முடியாது, எப்படியோ என் வாழ்க்கையை வந்து நாசம் பண்ணிட்டேன், முன்னாடியே உண்மையை சொல்லியிருந்தா இப்போ என் வாழ்க்கை இந்தளவுக்கு சீரழிஞ்சிருக்காதுல்ல, எல்லாத்துக்கும் காரணம் நீதாம்மா, இப்படி பொய் சொல்லி மட்டும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியே வைக்கக்கூடாது, அது என்னைக்கு இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு வந்து நல்லதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மயில் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாக்கியம் இருந்துக்கிட்டு சமாளிக்கிறாங்க. மயில் இப்படிலாம் நடக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுமாடி, எப்படியோ போகிற போக்கில் வந்து எல்லாமும் சரியாயிடும், உண்மை தெரிஞ்சாலுமே வந்து அவங்க அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சேன். ஆனால் இந்த குடும்பம் இவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்களடி, நீ விடுடி இந்த விஷயத்தை, நீ கொஞ்சம் ஃப்ரீயாக விடு, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே மயிலை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. இங்கே சுடர் இருந்துக்கிட்டு மயிலுக்கிட்ட அக்கா என்னக்கா ஆச்சு, என்ன மறுபடியும் நம்ம வீட்டுக்கே வந்துட்ட, அங்கே போகலையா உன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. மயில் பார்த்தீங்கன்னா சுடரை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இல்லடி இனி வந்து அந்த வீட்டில் என்னை யாருமே வந்து ஏற்றுக்கவே போகிறதில்ல, நம்ம போட்ட கேஸ் வந்து பொய்ன்னு சொல்லிட்டு நிரூபணமாயிட்டு, அது மட்டும் இல்லாமல் மொத்த குடும்பமும் என் மேலே செம கோவத்தில் இருக்கிறாங்க. இனி எக்காரணம் கொண்டு அவங்க என்னை ஏற்றுக்கவே மாட்டாங்க போல். இனி விவாகரத்து எனக்கு கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். மறுபடியுமே அவரோட நான் சேர்ந்து வாழ முடியாது. எனக்கு இருக்கவே வந்து பிடிக்கவே இல்லை சுடர், நான் பேசாமல் செத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து மயிலை பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் சுடர் இருந்துக்கிட்டு மயிலை சமாதானப்படுத்துகிறாங்க. அக்கா அப்படிலாம் வந்து மனசை விட்டுறாத, நீ பண்ணது தப்பு தான், நம்ம மொத்த குடும்பமும் பண்ணது தப்பு தான், நம்ம பண்ண தப்புக்கு அவங்கள போயிட்டு கஷ்டப்படுத்திட்டோமேக்கா, அம்மா பேச்சை கேட்டு நீயும் பண்ணது ரொம்பவே தப்பு, அதுதான் வந்து பைத்தியக்காரத்தனமாக அப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்குது. அம்மா பண்ண விஷயத்துக்கு அவங்க வந்து அம்மாவை வந்து உள்ளே தள்ளுறதுக்கு கூட வந்து ரைட்ஸ் இருக்குது. ஆனால் அவங்க வந்து ரொம்ப நல்லவங்களாக இருக்க போக தான் இவ்வளோ பண்ணியும் வந்து பேசாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுடர் இருந்து கூட சொல்கிறாங்க. அம்மா இனியாச்சும் நீ ஒழுங்காயிரு, தயவு செஞ்சு நீ அக்கா வாழ்க்கையை வந்து மொத்தமாக நாசம் பண்ணிடாத, அக்காவுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, டிவோர்ஸ் கிடைக்கிற வரைக்கும் கூட எப்படினாலும் அவங்களோட மனசை மாற்றி அக்கா வந்து மாமா கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு வந்து வழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக தான் பேசுகிறாங்க. எங்கள் மயிலை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. கோமதி அவங்க அண்ணங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி வந்து பேசுகிறாங்க. நீங்கள் மட்டும் இல்லைன்னா எங்கள் நிலமை என்ன இருந்திருக்குன்னே தெரியாது, பகையெல்லாம் மறந்துட்டு எங்களுக்காக வந்து நின்னீங்களேனே, நான் சத்தியமாக இதை மறக்கவே மாட்டேன், மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே நம்ம பாண்டியனுமே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே மறந்துட்டு எங்கள் சக்திவேல் கிட்ட வந்து பேசுகிறாங்க. கையை பிடிச்சி பார்த்தீங்கன்னா கதறி அழுகிறாங்க. நீங்கள் பண்ணது ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே சக்திவேல் முத்துவேல் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல இல்லாமல் அந்த இடத்துல ரொம்பவே பெருந்தன்மையாக தான் இருக்கிறாங்க. இங்கே நம்ம கோமதியை பார்த்தீங்கன்னா தோளில் சாய்ச்சிக்கிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. அத்தா கவலைப்படாத அத்தா, உன்னை இப்படிலாம் நாங்கள் விட்டுற மாட்டோம், என்னதான் இருந்தாலும் ரத்த உறவாச்சே, நீ கஷ்டப்பட்டால் எங்களோட மனசு தாங்குமா, உன்னை எப்படி பொத்தி பொத்தி வளர்த்தோம், இப்படிலாம் உன்னை கஷ்டப்படுறதுக்கா, நீ ஒன்றும் கவலைப்படாத அத்தா, இனி அவங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அண்ணே இது போதுனே, எனக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வீட்டுக்கு கிளம்புறாங்க. இங்கே கோமதி எல்லாருமே பார்த்ததுக்கு அப்புறம் தான் பாட்டிக்கு உசுறு வந்தாப்புல இருக்குது. கோமதியை வேகமாக போயிட்டு கட்டி பிடிச்சி கதறி அழுகுறாங்க. கோமதி ஒன்றும் இல்லைல்ல கோமதி, அந்த படுபாவிங்க இவ்வளோ பெரிய பழியை தூக்கி போட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன ஆச்சு, எல்லாம் ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டே கேட்க இங்கே பழனி எல்லாருமே விஷயத்த வந்து சொல்கிறாங்க. எப்படியோ என் சக்திவேல் முத்துவேல் வந்து கோவத்தெல்லாம் மறந்து என் புள்ள குடும்பத்தை காப்பாற்றிட்டாங்க. இனி என்னடி உனக்கு கவலை, உன் அண்ணங்க வந்து உன்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டானுங்க, சந்தோஷமாக இருடி கோமதி, இதை தான் நான் வந்து நினச்சேன், இனி வந்து நானுமே செத்தாலும் சந்தோஷமாக போய் சேருவேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே சக்திவேல் இருந்துக்கிட்டு ஆத்தா ஏன் ஆத்தா அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, அதான் நீ நினச்ச மாதிரி உன் பொண்ணை தான் நாங்கள் வந்து ஏற்றுக்கிட்டோம்ல, அப்புறம் ஏன் இப்படிலாம் பேசுகிற, நீ இன்னும் 100 வருஷம் நல்லா இருப்ப சரியா அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே ஜெயிலில் நடந்த விஷயங்கள்லாம் நினச்சி நம்ம கோமதி ரொம்பவே கதறி அழுகுறாங்க. இது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் வாசலை கூட மிதிச்சதில்லையே, இப்படி வீட்டுக்கு வந்தவ இப்படி பண்ணிட்டாளே, அவளை எப்படிலாம் பார்த்துக்கிட்டோம், இப்படி இல்லாமல் இந்த உலகத்தில் இருப்பாங்க, தப்பு எல்லாமும் பண்ணிட்டு அப்படியே அவங்க அம்மா என்னென்னத்த சொல்கிறாங்க, நம்ம எதுவுமே பண்ணாததெல்லாம் வந்து பழிய சுமத்தி சொல்லிட்டாங்களே, எங்கள் அண்ணங்க இருக்க போயிட்டு ஏதோ அவங்க என் மேலே இருக்கிற பாசத்தினால உண்மையை சொல்லிட்டாங்க, இதுவே பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் அவங்களுக்குள்ள எண்ணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம நிலமெல்லாம் என்ன இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து ரொம்பவே புலம்பி தள்ளிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம செந்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா உண்மையாகவே மாமாங்க வந்து இப்படிலாம் இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எப்போதுமே அவங்க பழி வாங்கணும் பழி வாங்கணும், எப்போ சந்தர்ப்பம் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லிட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் சடனாக எப்படி வந்து இவ்வளோ நல்லவங்களாக மாறினாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராஜி இருந்துக்கிட்டு ஆயிரம் தான் இருந்தாலும் பாசம் இருக்க தானே செய்யும், உண்மையாகவே வந்து சித்தப்பாவும் அப்பாவும் நல்லவங்க தான், ஏதோ சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அவங்கள இப்படி ஆக்கிடுச்சு, ஆனால் இன்னைக்கு அவங்களுக்குள்ளே இருக்கிற பாசத்தை பார்த்து எனக்கே வந்து அப்படியே மெய் சிலுத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியனுமே ரொம்பவே பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் ஆகிட்டு தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம அப்பத்தா இருந்துக்கிட்டு இங்கே வீட்டில் வந்து சக்திவேல் முத்துவேல் கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நம்ம குமரவேல் வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ ராஜி வாழ்க்கையை வந்து கெடுத்து புட்டான், ஆனால் இப்போது ராஜி அவன் மனசார வந்து விரும்புகிறான்ப்பா, அவன் என்கிட்டயே பலமுறை சொன்னான், ஆனால் இப்போ நம்ம குடும்பம் இருக்கிற நிலமையில இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி வச்சேன். ஆனால் இப்போ தான் நீ வந்து உங்கள் தங்கச்சி குடும்பத்தை தான் வந்து ஏற்றுக்கிட்டீங்கல்ல, இனி நம்ம கொஞ்சம் கூட வந்து லேட் பண்ண வேணாம், நம்ம இப்போவே வந்து சீக்கிரமே வந்து பேசி முடிச்சிடலாம், அரசியை வந்து நம்ம குமரவேலுக்கு போயிட்டு பொண்ணு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே இங்கே குமரவேல் பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. இங்கே சக்திவேல் முத்துவேல் அப்படியே யோசிக்கிறாங்க. என்னப்பா யோசிக்கிறீங்க, இன்னமும் உங்களுக்கு கோபம் குறையலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அது இல்லாத்தா, இப்போ வந்து நாங்கள் உதவி பண்ணியிருக்கிறது இதுக்காக அப்படி நினச்சிட்டா நம்ம என்ன பண்ணுறது, இப்போ போயிட்டு பொண்ணு கேட்குறது சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன்பா அப்படிலாம் யோசிக்கிறீங்க, அதெல்லாம் வந்து தப்பாலாம் எதுவும் நினைக்க மாட்டாங்க, நம்ம போகலாமே, அவங்களுக்கும் கொஞ்சம் ஆறுதலாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாட்டி இருந்துக்கிட்டே சொல்ல, இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா சரி சரிங்க அத்தா, நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடலாம், உனக்கு இதுதான் சந்தோஷம்னா இதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பழனிக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. அதே சமயம் இங்கே சுகன்யாக்கெல்லாம் பார்த்தா செம வயித்தெரிச்சலாக இருக்குது, என்ன இந்த குடும்பம் இவ்வளோ சீக்கிரமாக ஒன்று சேர்ந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மொத்த குடும்பமும் தட்டு தாம்பாளத்தோடு இங்கே பாண்டியன் வீட்டுக்கு வராங்க. பாண்டியனோட குடும்பம் அதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஒன்றுமே புரியலை. இங்கே கோமதி இருந்துக்கிட்டு என்ன எல்லா பேரும் தட்டு தாம்பலத்தோடு வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஷாக்கில் தான் நிற்கிறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்தவங்கள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷத்தோடு நம்ம கோமதி, ராஜி எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வராங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கீழே வச்சுட்டு நம்ம பாண்டியன் கிட்ட வந்து நம்ம சக்திவேல் முத்துவேல் வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு பாண்டியா, இவ்வளோ நாள் வந்து நம்ம ஏதோ வந்து கோவத்தில் வந்து பகையில் இருந்துட்டோம். இப்போது அது எதுவுமே வந்து எங்ககிட்ட இல்லை, நாங்கள் எல்லாத்தையுமே மறந்துட்டோம். இனியும் நம்ம வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணத்துல இருந்து என்ன பண்ண போகிறோம், என்னத்தை சாதிக்க போகிறோம், நம்ம ரெண்டு குடும்பமும் இனி ஒத்துமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருக்குமே சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனாலுமே தட்டு தாம்பூலத்தோடு எதுக்காக வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி நம்ம மீனா இருந்துக்கிட்டு, சரிங்க எப்படியோ நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருச்சு, சந்தோஷம்தான், ராஜிக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்தான், அதை விட அத்தையும் பயங்கர சந்தோஷத்தில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் அத்தை வந்து அவங்க குடும்பத்தை ரொம்பவே மிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் தட்டு தாம்பலத்தோடு வந்திருக்கிறீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா யதார்த்தமாக கேட்குறாங்க. அப்போ தான் வந்து அப்பத்தா இருந்துக்கிட்டு, வேறு எதுக்கு, அரசியை வந்து பொண்ணு கேட்டு தான் வந்திருக்கோம், ஏதோ தெரிஞ்சு தெரியாமல் குமரவேல் வந்து அரசி வாழ்க்கையை கெடுத்துட்டான், அப்போ ஏதோ வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணத்தில் பண்ணிட்டான். ஆனால் இப்போது அரசி அவன் வந்து மனசார காதலிக்கிறான், அரசி இல்லாத வாழ்க்கையே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். கோமதி பாண்டியா கொஞ்சம் நீங்கள் தான் நல்ல முடிவாக எடுக்கணும், எனக்கு இந்த ஒரு ஆசை இருக்குதுப்பா, கடைசி காலத்தில் நான் நீங்கள் எல்லாம் ஒன்று சேரணும் சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சேன், அதே மாதிரி நடந்துருச்சு. அதுக்கடுத்து என்னோட பேத்தி பேரன் வாழ்க்கை நல்லபடியாக அமையணும், அது அமைஞ்சா இன்னமும் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் கோமதி பார்த்தீங்கன்னா அப்படியே சந்தோஷமாக தட்டை வாங்கிக்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியனுக்குமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா குமரவேல் கிட்ட அந்தளவுக்கு வந்து மாற்றம் இருக்குது. ஏன்னா சக்திவேல் முத்துவேலுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கிறாங்க, கண்டிப்பாக இவங்கக்கிட்ட எந்த ஒரு நடிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருந்தாலுமே இங்கே அரசிக்கிட்ட தான் முடிவை கேட்குறாங்க. இங்கே பாருமா அரசி, எந்த கட்டாயமும் இல்லை சரியா, அவங்க பக்கத்துல இருந்து அவங்க எல்லாமும் சொல்லிட்டாங்க, இனி உன்னோட முடிவு தான், நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருச்சு, அதே மாதிரி நீ சொல்கிற முடிவு எதுவாக இருந்தாலும் சரி நாங்களும் ஏற்றுக்குவோம் அவங்களும் ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி கிட்ட வந்து முடிவை கேட்குறாங்க. அரசி நம்ம குமரவேலை வந்து பார்க்குறாங்க. இது ஜெயிலில் பாண்டியனோட குடும்பம் இருந்தப்போ குமரவேல் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம அரசிக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தார். அரசிக்கிட்ட வந்து நிறைய ஆறுதல் சொன்னார். அரசி நீ எதுக்கும் கவலைப்படாத அரசி, நீ தயவு செஞ்சு அழாத, நீ அழுதா என் மனசு தாங்கவே மாட்டுது, அப்படிலாம் விட்டுற மாட்டோம் கண்டிப்பாக அப்படிலாம் வந்து நிறையாவே சொல்லியிருக்கிறாரு. நிறையா விஷயங்களை வந்து நம்ம அரசி யோசிச்சு பார்க்குறாங்க. காலேஜில் வந்து குமரவேல் பேசினது, அரசி காலில் விழுந்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. அப்போ தான் குமரவேல் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டான், இப்போது அவன் நம்ம மேலே உண்மையான அன்பு தான் வச்சுருக்கிறான், இப்போ மட்டும் நம்ம குமரவேல் குமரவேலை கல்யாணம் பண்ணிக்கிட்டால் நம்ம ரெண்டு குடும்பமும் வாழ்க்கை முழுவதும் ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி இருந்துக்கிட்டு சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம குமரவேலுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா குத்தாட்டம் தான் போடுது கால். பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் என்ன லேட் பண்ணால் இப்போவே தட்டு தாம்பூலத்தெல்லாம் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கதிர், செந்தில், அப்புறம் சரவணன் அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா விருப்பம்தான். அவங்களுமே அமைதியாக தான் இருக்கிறாங்க. இங்கே நம்ம அரசி குமரவேலோட கல்யாண டேட்டுமே பார்த்திங்கன்னா பேசி முடிவெடுக்கிறாங்க. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா செம சூப்பரான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சரவணன் வந்து மயிலை வந்து டிவோர்ஸ் பண்ணுறதான் ஸோ ரொம்பவே சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிவிங்க அன்பு உறவுகளே. Thank you for வாட்சிங்.